அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த பிரைட்டிவ் நேயர்களே, வாராந்த மனாப் இஸ்லாம் நிகழ்ச்சியிலே அல்லாஹ்வின் கிருபையின் இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது வாரத்தில் உங்களை சந்திக்கிறேன். முதலாவது மக்கா முக்கர்ரம் அல் மிஸ்டர் ஹராமுடைய ஹுத்பா, அந்த ஹுத்பா ஷேக் அப்துல்லா அல் ஜுஹனி ஹஃபில் இருந்தார்கள். சூரத்துல் அஸ்ருடைய அஸ்ர் நமக்கு தரும் படிப்பினைகளும் பாடங்களும் என்ற தலைப்பிலே ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய வசியத்துக்கு பின்னால் மக்களை அல்லாஹ்வை உரிய முறையில் பயந்து கொள்ளுங்கள், மூமின்களாக இருந்தால் அவனை அவன் ஏவியபடி அவனை ஏகத்துவப்படுத்தி இஹ்லாஸோடு வணக்கம் புரியுங்கள். அதே போல உங்களுடைய நியாமத்துகள், உங்களுக்கு சிறந்த நியாமத்தை நினைத்து பாருங்கள். முஸ்லீம்கள் என்று அல்லாஹ் உங்களுக்கு பெயர் வைத்திருப்பதை நினைத்து பெருமிதம் அடையுங்கள், நியாமத்தை நன்றி செலுத்துங்கள். ரஹ்மத்துடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலே அல்லாஹ் உங்களை ஆக்கியிருப்பதற்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ்வுடைய நியாமத்தை நினைத்து நன்றி செலுத்துங்கள். அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் உங்கள் மீது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை ஆயாத்துகளை ஓதிக்காட்டி உங்களை பரிசுத்தப்படுத்தி உங்களுக்கு குர்ஆனையும் ஞானத்தையும் வேதத்தையும் படி கற்றுத்தருவதற்காக வேண்டி அனுப்பி வைத்தான். அல்லாஹ்வுடைய அடியார்களே, உண்மையிலே பேச்சுக்களிலே மிக சிறந்த பயனுள்ள உபதேசம். அதே போன்று மீண்டும் மீண்டும் நாங்கள் மீட்டு மீட்டு அதை ஓத ஓத இன்பமான ஒன்று, வார்த்தையால் இன்பமடையக்கூடிய ஒன்றுதான் குர்ஆனை தெ தெளிவாக இறக்கி வைத்து அவருடைய பாதுகாப்பு பொறுப்பை ஏற்ற அந்த அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய பேச்சு, அதாவது கலாம். அந்த கலாம் அல்லாஹ்வுடைய பேச்சு சூறாக்கள் ஒன்றுதான். சூறா ஒரு கண்ணியமான ஒரு சூறா குர்ஆனில் இருக்கிறது. மூன்று ஆயத்துகள், பதினான்கு சொற்கள் வார்த்தைகள், அதே போன்று அறுபத்தி எட்டு எழுத்துக்கள் கொண்ட ஒரு சிறிய சூறா. அது அலம் நஷ்ரா சூறாவுக்கு பின்னால் இறங்கியது. அது இஸ்லாமிய பரிபூர்ணமான வாழ்க்கை முறையை நமக்கு வரைந்து காட்டுகிறது, கற்றுத்தருகிறது. மனிதனத்துடைய சகல ஒரு ஒருங்கமைப்பை தன்னகத்தை பொதிந்த ஒரு சூறாவாக இருக்கிறது. மனிதனை நஷ்டத்திலிருந்து நஷ்டத்துடைய அதால பாதாளத்திலிருந்து வெளியாக்கி அவனுக்கு ஈடேற்றம் அளிக்கிறது. அதே போன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்தை எந்த அமைப்பிலே நெறிப்படுத்தினார்களோ அப்படியான ஒரு தன்னுடைய அந்த நெறிமுறையை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆற்றிய அந்த கடமையை விவரிக்கிறது. அதுதான் சூரத்துல் அஸ்ர், வல் அஸ்ர் சூரா என்று சொல்லிவிட்டான். சூறாவை பொறுத்தவர்கள் அவது பிஸ்மியோடு வல் அஸ்ர் காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயம் மனித இனம் மனிதர்கள் அனைவரும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த தன்மை உள்ளவர்களை தவிர ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் புரிந்து ஒருவருக்கு ஒரு நல்லவற்றை சத்தியம் சத்தியத்தை போதித்து ஒருவருக்கு ஒருவர் பொறுமையை போதித்து இப்படியா நான்கு அமல்களை செய்யக்கூடியவர்களை தவிர மற்ற எல்லோரும் நஷ்டவாளிகள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலத்தின் மீது சத்தியம் செய்திருக்கிறான். காலத்தை கொண்டு அல்லாஹ் நாடிய படைப்புகளை கொண்டு சத்தியம் செய்யலாம். அடியார்கள் அவர்களை அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் கொண்டு சத்தியம் செய்ய அனு அடியார்களுக்கு அனுமதி கிடையாது. எனவே காலம் என்பது அது நமக்கு வழங்கப்பட்ட இந்த ஆயுள் காலம், இந்த வாழ்நாள். அது ஒரு மனிதன் செயல்படக்கூடிய அந்த வாழக்கூடிய ஒரு காலப்பகுதி. அதே போன்று பல அந்த காலத்தை சூழ்ந்திருக்கின்ற பல அதிசயங்களை உள்ளடக்கிய ஒரு பகுதி. அது சில வேளை மகிழ்ச்சியாக, இன்பமாக, துன்பமாக, ஆரோக்கியமாக, நோயாக, செல்வமாக, ஏழ்மையாக, கண்ணியமாக, இழிவாக என்று, அதே போன்று வழிபட்டு நடக்கின்ற பகுதி, பாவம் செய்கின்ற பகுதி, தூக்கம், விழிப்பு, பொடுபோக்கு, அதே போன்று விழிப்புணர்வு, ஒற்றுமை, வேற்றுமை, பிரிவினை, அதே நல்லாமல் செய்வது அல்லது சோம்பேறித்தனம் காட்டுவது, லாபம் அடைவது, நஷ்டம் அடைவது, அதே போன்று லாப நஷ்டம், வாழ்க்கை, மரணம் என்று பல்வேறுபட்ட பகுதி உள்ளடக்கியதான் இந்த அல் ஆசுர் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை காலம். எனவே இந்த காலம் ஒரு மனிதனுடைய மறுமையோடு இணைந்ததாக இருக்கிறது. மறுமையின் பக்கம் மனிதனை ப பயணிக்க செய்கின்ற ஒரு வாகனமாக இருக்கிறது. அவருடைய பொருட்களை ஏற்றிச் செல்கின்ற, அமல்களை ஏற்றிச் செல்வதை பொருட்களை ஏற்றிச் செல்கின்ற ஒரு வாகனம் போன்று பொதிகளை ஏற்றுக்கொள்ளும் மறுமைக்குரிய அமல்களுக்கான ஒரு விளை நிலம், பயிர் நிலம். ஒவ்வொரு நாளும் மனிதன் மனிதனை அந்த நாள் ஆஹ்ராவை நோக்கி கொண்டு செல்கிறது. ஒரு மனிதனுடைய அதாவது பிரதானமான ஒரு மனிதன் அவனுடைய மூல பணம், அதாவது பிரதானமான அவனுடைய சொத்து, அவனுடைய செல்வம், அதாவது அவருடைய ஆயுள் தான் அவனுக்கான அவன் அதாவது வருமானம் ஈட்டி சம்பாதிக்க வேண்டிய கேபிட்டல் போன்று, ஒரு முற்பணம் போன்று பிரதானமான அவருடைய பொருளாதாரத்தின் பிரதான மையம் அதுதான். அவனது வீண வீண் விளையாட்டுகளை கழித்து விட்டால் நஷ்டவாளியாகுவான். எனவே ரப்போடு உரையாடுவதை, ரகசியம் பேசுவதை விட்டு பா துப்பாக்கியம் தடுக்கப்படுவதை விட பெரிய துப்பாக்கியம் நஷ்டம் எதுதான் இருக்க முடியும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மனிதர்கள் காலை பொழுது அடைகிறார்கள், தன்னைத்தானே விற்றுக்கொள்கிறார்கள், தன்னை அர்ப்பணிக்கிறார்கள். சிலர் தன்னை விடுதலை செய்து கொள்கிறார், சிலர் நன்மைகள் மூலம் நரகத்தை விட்டும், இன்னும் சிலர் பாவங்கள் மூலம் தன்னை அழித்துக் கொள்கிறார், தன்னுடைய ஆத்மாவை அழித்துக் கொள்கிறார். எனவே ஒரு மனிதனுடைய நல்லதோ கெட்டதோ அந்த அனைத்து அமல்களுடைய அமானிதம் வைக்க அமானிதமாக ஒன்றை சேகரம் செய்கின்ற இடம்தான் இந்த ஆயுள். எனவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அவன் பாவத்திலே கழித்தால் அது உண்மையிலே மிக கேடுகட்ட நஷ்டமாக மாறிவிடும். ஆகுமான விடயங்களை கழிக்கலாம், சில வேளை நல்ல வழிபாடுகளிலே அமல்களிலே கழிக்கின்ற பொழுது, எனவே அப்படியான இபாதத்துடைய அந்தஸ்து, உள்ளச்சத்துடைய அந்தஸ்துகள் வித்தியாசம். அல்லாஹ்வுடைய வழிபாடுகளிலே அவன் கழிக்கின்ற பொழுதோ அது உண்மையிலே அப்படி அல்லாஹ்வுடைய வழிபாடுகளிலும் கழிக்கலாம், ஆகுமான விடயங்களையும் கழிக்கலாம், பாவங்களையும் கழிக்கலாம். எனவே அல்லாஹ்வுடைய வழிபாட்டிலே கழிப்பதற்கு அதை உரிய சிறந்த அழகான பரிபூர்ணமான முறையில் செய்வதென்பது அங்கே அவசியமாக இருக்கும். ஒரு முறையாக செயல்படும் பொழுதுதான் அல்லாஹ்வுடைய வழிபாடாக அது அங்கீகரிக்கப்படும். எனவே அவன் எப்பொழுதுமே முறையற்ற முறையிலே வழிபாடுகளை அமல்களை செய்கின்ற பொழுது அவன் லாபம் அடைந்தாலும் பெரும் லாபத்தை விட்டும் அவன் தவறிவிடுவான். பெரும் லாபத்தை அடைவதை விட்டும் அவனுக்கு சந்தர்ப்பம் தவறிவிடும். எனவே நஷ்டத்தை உணர்வான் சரியான முறையில் அமல்களை செய்யாவிட்டால், முறையாக செய்யாவிட்டால். அதே போல் அடையாளம், ஒரு லாபம் ஈட்டுவதற்கான அடையாளம் என்ன தெரியுமா? மறுமையுடைய நேசம், மறுமையுடைய விருப்பு, இம்மை துனியாவை விட மறுமை ஆஹ்ராவை முற்படுத்துவது. நஷ்டத்துடைய அடையாளம் துனியாவை நேசிப்பது, துனியாவை முற்படுத்துவது, ஆஹ்ராவை மறுமையை விட. எனவே நடுத்தரம் இருக்கிறது ஈடேற்றத்துக்கு வழிவகுக்கும் என்று சொல்லிவிட்டு துஆவிலே பாருங்கள், பக்கரா இருநூத்தி ஓராவது வசனத்தில் வருகின்ற துஆ பிரதானமான துஆ. என்னுடைய இரட்சகன் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, இம்மையிலும் எங்களுக்கு நல்லதை தருவாயாக, வஃபில் ஆখিரத்தி ஹசனா, மறுமையிலும் நல்லதை தருவாயாக, வகினா அதாபன்னார், எங்களை நரக வேதனையை விட்டும் பாதுகாப்பாயா. பாருங்கள், இம்மையில் நல்லது மறுமையில் நல்லது, இரண்டும் இணைத்து கேட்கப்பட்டிருக்கிறது. அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் தன்னுடைய துனியாவை அளவுக்கு அதிகமாக நேசிப்பாரோ தன்னுடைய ஆஹிராவுக்கு இடர் விளைத்து இடைவிழ்த்து விடுவார், நஷ்டப்படுத்தி விடுவார், ஆஹிராவை நஷ்டப்படுத்தி விடுவார். யார் ஆஹிராவை நேசிப்பாரோ தன்னுடைய துனியாவை நஷ்டப்படுத்தி விடுவார். ஆஹிராவுக்காக என்று ஆஹிராவை நேசித்து வாழும்போது துனியாவிலே சில குறைபாடுகள், சில இடர்கள் ஏற்படும். எனவே எது நிரந்தரமானதோ அதை, அதாவது ஆஹிராவை, மறுமையை, எது அழியக்கூடியதோ இந்த துனியாவை விட முற்படுத்துங்கள். ஆஹிராவை இம்மையை விட மறுமையை நீங்கள் முற்படுத்துங்கள், தேர்ந்தெடுங்கள், அதை முற்படுத்துங்கள். அஹ்மத் ரஹ்மத் ரிவாயத். எனவே ஒரு மனிதன் எப்பொழுதுமே நஷ்டத்திலே மூழ்கி இருக்கிறான். அல்லாஹ் யாரை விதிவிலக்காக்கிறான் அவர்களை தவிர, அதாவது பின்வரும் நான்கு தன்மைகளை கொண்டார். ஈமான், நல்ல அமல், நல்ல ஹக்கான சத்தியமான மார்க்க விடயங்களை ஒருவருக்கு ஒரு போதிப்பது, நன்மை ஏவுவது, அதே போன்று அதிலே வருகின்ற சோதனைகள் நெருக்கடிகளிலே பொறுமையாக இருக்குமாறு ஒருவருக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்கள். எனவே சில அதாவது ஈமானிய பலம், உடல் பலம், அதே போன்று மார்க்க வலிமை, அதே போன்று பண்பாட்டு வளம், இப்படியானவைகள் நிறைவாக காணப்படுகின்ற சில தன்மைகள் தான் மேலே சொல்லப்பட்ட தன்மைகள். அது அறிவு அறிவு வளம், அறிவு வளர்ச்சியும் இருக்க வேண்டும், அறிவுடைய பெரிய என்ன பலமும் இருக்க வேண்டும், அதே போன்று லௌகீக சாதனங்களுடைய அந்த பலமும் இருக்க வேண்டும், அந்த பலமும் இருக்க வேண்டும். எனவே அதில் உள்ரங்க வெளிரங்க ஆத்ம ரீதியான லௌகிக ஆன்மீக லௌகிக இரண்டுமே அதிலே நிறைந்து நிறைவாக காணப்படுகிறது. எனவே அப்படியான உள்ள அந்த தன்மைகளுக்கு தான் தலைமைத்துவ பண்பு, அதே போன்று எப்பொழுதும் ஏவல் விளக்கருடைய அந்த பொறுப்பும் தங் அதுக்குரிய தலைமைத்துவமும் கிடைக்கிறது. எனவே எப்பொழுதுமே அப்படியான தன்மைகள் ஒருவருடைய மனதில் வந்துவிட்டால் எப்போ நீதி நிலைநாட்டும், பாதுகாப்பு உலகத்தில் அந்த தன்மைகள் பரப்பும். அதே போன்று அல்லாவோடு சகல விடயங்களிலும் தொடர்பாக இருப்பார். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆத்மாவோடு எல்லா கட்டங்களையும் உதவியாக இருப்பார், இந்த தன்மை உள்ளவர்களோடு உதவியாக இருப்பான். எனவே உலகத்தை முழுக்க அவர் நலவின் பக்கம், லாபத்தின் பக்கம், பாக்கியத்தின் பக்கம் இட்டுச் செல்லக்கூடிய ஒரு மனிதராக, வழிகாட்டியாக மாறிவிடுவார். அப்படியான தன்மைகள் தான் மேலே சொல்லப்பட்ட தன்மைகள். முன்னோர்களில் ஒருவருடைய கருத்து ஒரு நிகழ்வு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் அவர் முன்னே இமாம் ஒருவர் சொல்கிறார்கள், நான் சூரத்துல் அஸ்ரை இரு வருடங்களாக ஓதுகிறேன், இதனுடைய அர்த்தத்தை புரியவில்லை. இரு வருடங்களாக ஓதுகிறேன், அர்த்தத்தை புரியவில்லை. சிந்தித்துக் கொண்டிருந்தேன், இதனுடைய அர்த்தம் என்ன? மனிதன் அனைவர்கள் நஷ்டவாளி என்று அல்லாஹ் சொல்கிறான். மனிதன் அடிப்படையில் நஷ்டவாளி, அடிப்படையில் மனிதன் நஷ்டவாளி. அதை பல்வேறுபட்ட விடயங்களை கொண்டு அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான். அதுக்கு பிறகு சில ஈடேற்றம் பெறக்கூடியவர்களை, ஜெயசீலர்களை, வெற்றியாளர்களை அல்லாஹ் நான்கு தன்மைகளை கொண்டு வர்ணிக்கிறான். அப்படியான விடயங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் நான் ஒரு வியாபாரி, ஒரு ஐஸ் கட்டி வியாபாரி, ஐஸ் கட்டி வியாபாரியை நான் கடந்து செல்கின்ற பொழுது அவன் மக்களுடைய அந்த மக்கள் தன் பக்கம் வந்து தன்னோட பரிதாபப்பட்டு தன்னுடைய பொருட்களை வாங்க வேண்டும் என்பதற்காக அவன் கூறுகின்ற ஒரு வார்த்தை தான், அதாவது இர்ஹமு மையதூபு ரசுமாலி, யாருடைய கேபிட்டல் முதல் பணம், அந்த பொருளாதாரத்துடைய மைய பணம் இருக்கிறதே அது கரைந்து போகிறதோ அவனுக்கு இரக்கம் காட்டுங்கள். அதாவது என்னுடைய என்னுடைய ஐஸ் கட்டியை பனிக்கட்டியை நீங்கள் வாங்காவிட்டால் அது கரைந்து மீண்டும் ஐஸ் கட்டியாக மாறாது, கரைந்து தண்ணீராக மாறிவிடனே நான் ஐஸ் கட்டி விற்கிறேன், எனவே அந்த ஐஸ் கட்டி ஐஸ் கட்டி கரைய முன்னால் வாங்கிக் கொள்ளுங்கள் என்ற கருத்தை சொல்கிறான். ஏன் அந்த அந்த பனிக்கட்டி ஐஸ் கட்டி அது ஒரு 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 என்ன கட்டியாக இருக்கிறது, அதில் கரை அது அது ஒரு என்ன கரைந்து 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 நீர்த்துளிகளாக தண்ணீராக மாறுகின்ற பொழுது மீண்டும் மீண்டும் அது ஐஸ் கட்டியாக மாறாது, தண்ணீராக மாறிவிடும் என்று அவன் சொல்லுகின்ற அந்த அவனுடைய அந்த விளம்பர அந்த அறைகூவலை நான் பார்த்து, விளம்பர அறிவிப்பை மக்களை கவர்கின்ற அந்த வசனத்தை பார்த்து இந்த வல்லசுர் சூராவுடைய கருத்தை புரிந்து கொண்டேன். அதாவது காலம் கடந்து விட்டால் மீண்டும் கிடைக்காது. எப்படி அந்த ஐஸ் கட்டி கரைந்து விட்டால் தண்ணீராக மாறிவிடுகிறதோ அதுபோன்று காலம் பயனற்றதாக கழிந்து விட்டால் மீண்டும் அது கிடைக்காது, நஷ்டவாளியாக மாறிவிடுவோம். எனவே அவன் அந்த ஐஸ் கட்டி ஐஸ் கட்டியாக விற்காமல் செல்வான் என்றால் நஷ்டவாளியாக மாறுவது போன்று நாம் காலத்தை ஐஸ் கட்டி போன்றது, அதை பயன்படுத்தாவிட்டால் நமக்கும் அந்த காலம் கழிந்த காலம் கடந்த காலம் மீண்டும் வராது என்பதை புரிந்து கொண்டே நிதர்சனமாக சொல்கிறார்கள். எனவே ஒரு மனிதனுடைய கேபிட்டல் பணமாக, ஒரு முற்பணமாக அல்ல, அது அதாவது பிரதானமான பொருளாதார அடிப்படை பணம் போன்றுதான் அது பொருளாதாரத்துடைய அடிப்படை. ஒரு மனிதன் அதாவது முதலீடு செய்கின்ற முதல் பணம், அந்த முதல் பணம் இருக்கிறதே அடிப்படையான பிரதான அந்த பணம், அது போன்றுதான் ஆயுள். ஒவ்வொரு வினாடியும் நம்மை கடந்து மீண்டும் அது இரண்டாவது தடவை வராது, ஒரு கடந்த கடந்த வினாடி கடந்து விட்டது. எனவே கரைந்தது மீண்டும் ஐஸ் கட்டியாக மாறாதது போன்று கழிந்த காலம் வராது. எனவே உங்களுடைய பிரதானமான அந்த கேபிட்டலை நீங்கள் சிறந்த முறை சிந்தித்து உணர்ந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கை அது அஜல் முடிய முன்னால் அந்த வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கு நீங்கள் சிறந்த புத்துணர்ச்சி பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களுடைய அந்த பிரதானமான ஆயுள் காலத்தை திருடக்கூடியவற்றை விட்டு நீங்கள் கவனமாக இருங்கள். ஒவ்வொருவரும் உண்மையிலே யார் எது திருடுகிறது என்று தெரியும். அப்படியான வீணாக்குகின்ற விடயங்களில் ஈடுபடாமல் பயந்து கொள்ளுங்கள், தவிர்த்து கொள்ளுங்கள். எனவே ஒரு வினாடி கூட உங்களுடைய அந்த முதல் பணத்திலிருந்து, அடிப்படையான பிரதானமான பொருளாதார பணத்திலிருந்து வீணாகிவிடக்கூடாது. அதெல்லாம் லாபம் ஈட்டப்பட வேண்டும், இன்வெஸ்ட் முதலீடு செய்யப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய திக்கர் அல்லாத எந்த ஒன்றிலும் கழித்து விடக்கூடாது அந்த வழி ஆயுளை. அதே மாதிரி அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படாமல் அதை கழித்து விடக்கூடாது என்று சொல்லிவிட்டு முஸ்லிம்களை பொதுவாக இந்த வாழ்க்கையுடைய சிக்கல், பிரச்சனைகள், தொடராக வருகின்ற சிரமங்கள், நெருக்கடிகள், இப்படியான கஷ்டாய நஷ்டத்தை உண்டு பண்ணுகின்ற பல்வேறுபட்ட வழிகேடை கட்டாயப்படுத்துகின்ற இந்த க சூழ்நிலையிலே சில அல்லாஹ்வுக்கான தூய்மையான சில அடியார்கள் வெளிப்படுவார்கள், தென்படுவார்கள், தோன்றுவார்கள். நல்ல மனிதர்கள் தோன்றுவார்கள். உண்மையிலே தக்குவாதாரியான இறை நேசர்கள் தோன்றுவார்கள். தங்களுடைய ரப்பை ஈமான் கொள்வார்கள். அவர்களை அந்த தக்குவா அந்த ஈமான் தக்குவாவின் மீதும் நேர்வழியின் மீதும் அவர்களை வழிநடத்தும், தேர்ந்தெடுக்க வழிநடத்தி தோன்றும். அதேபோல் அவர்களுக்கு சத்தியத்தை உவப்புக்குரியதாக ஆக்கும், அந்த சத்தியத்தோட உள்ளங்களில் அலங்கரித்து காட்டும். அதே நல்ல அமல்களில் அவர்களுக்கு ஆர்வத்தை உண்டு பண்ணும். அவர்களுக்கும் மன இச்சையை பின்பற்றுவதற்கு மத்தியில் அந்த ஈமான் தடையாக அமையும். அப்படிப்பட்ட அந்த ஈமான் இருக்கிறதே அது அவர்களை கெடுதிகளை விட்டு பாதுகாக்கும் கேடயமாகவும் நலவின் பக்கம் விட்டு செல்லும் ஒரு வழிகாட்டியாகவும் அது மாறிவிடும் என்று சொல்லி முதலாவது ஹுத்பா இறுதிக்கட்டத்திலே அந்த அடியார்கள் தான் மக்கள் எல்லாம் பதறும் நேரத்திலே நிம்மதியாக இருப்பார்கள், அமைதியாக இருப்பார்கள்.
சாந்தமாக இருப்பார்கள். மக்களெல்லாம் தட்டு தடு திக்கு தடுமாறுகின்ற நேரத்திலே, அங்கலாய்க்கின்ற நேரத்திலே அவர்கள் மன நிம்மதியோடு அமைதியாக நிதானமாக நிம்மதியாக இருப்பார்கள். எப்பொழுதும் எப்படிப்பட்ட மக்கள் புறக்கணிக்கின்ற கட்டத்திலும் கூட மார்க்கத்தை சத்தியத்தை அவர்கள் கடைபிடிப்பார்கள், விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். மக்கள் மார்க்கத்தை புறக்கணிக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி இவர்கள் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள், கடைபிடிப்பார்கள். எப்பொழுதுமே பொறுமையை ஒருவருக்கு ஒருவர் ஏவிக்கொண்டே இருப்பார்கள், உபதேசித்துக் கொண்டே இருப்பார்கள். மக்கள் எல்லாம் ஃபித்னாவுக்குள் ஆளாகும் பொழுது என்று சொல்லிவிட்டு சூரா யூனுஸ் அறுபத்தி ரெண்டு மூணு அறுபத்தி மூணு அறுபத்தி நான்கு வசனங்களை ஓதினார்கள். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள் அவர்களுக்கு எந்த அச்சமோ எந்த சஞ்சலமோ பயமோ துக்கமோ கிடையாது. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அவர்கள் ஈமான் கொண்டவர்கள், அவர்கள் தக்வாதாரிகள். அவர்களுக்கு இம்மையிலும் நன்மாராயம் உண்டு, மறுமையிலும் நன்மாராயம் உண்டு. அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகள், அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு எந்த மாற்றமும் ஏற்படாது. அல்லாஹ் சொன்னதை செய்வான், நிறைவேற்றுவான், அதை மாற்ற மாட்டான். எனவே இதுதான் மகத்தான வெற்றி. தக்வா, இறை நேசத்துவம், ஈமான் அல்லாமல் இப்படியான வாழ்க்கை தான் வெற்றி என்று சொல்லி பரக்கத்துக்கு துவா செய்து வசை வசை துணி முதலாவது குத்துபா முடித்து விட குத்துபாவை சுருக்கமாக ஹம்து சலவா தக்வாவுடைய வசியத்துக்கு பின்னால் முஸ்லிம்களை பிற வேலை நீங்கள் தக்வாவோடு வாழுங்கள், வெற்றி பெறலாம். உங்களுடைய உங்களுடைய ஆத்மாக்களை நீங்கள் விழிப்பூட்டுங்கள், படுபோக்கிலிருந்து மறதியிலிருந்து எப்பொழுது விழிப்புணர்ச்சியோடு வாழுங்கள். அதே போல் இந்த ஆத்மாக்களை நல்வழி பக்கம், ஈடேற்றத்தின் பக்கம் விட்டு செல்லுங்கள், நல்வழிப்படுத்துங்கள். எனவே நீங்கள் எப்பொழுதுமே நீங்கள் வாழ்க்கை உலகத்தில் தரித்திருக்கிறீர்கள், உங்களுடைய காலங்கள் உங்களை பயணித்துக் கொண்டிருக்கும். உங்களுடைய காலம் ஆயுள் உங்களை அஜல் உங்களை வழங்கப்படும் தவணைக்கு ஆயுள் அது நகர்ந்து கொண்டிருக்கிறது, பிரயாணித்துக் கொண்டிருக்கிறது. எனவே உங்களுடைய பெரும்பான்மையான நாட்கள் உங்களோடு சேர்ந்து பிரயாணம் போய் கொண்டிருக்கிறது. மரணப்படைகள் எல்லாம் உங்களுடைய முற்றத்திலே விழித்திருக்கின்றன. எப்பொழுது மௌத்து வருமோ முடிந்துவிடும். எனவே சொல்லி நீங்கள் துனியாவுடைய வாழ்க்கையை நேசிக்கிறீர்கள், அல்லாஹ் மறுமையை விரும்புகிறான். நீங்கள் துனியாவை இலக்காக கொள்கிறீர்கள், துனியாவுடைய லாபத்தை இலக்காக கொள்கிறீர்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய குறிக்கோளோ மறுமையாக இருக்கிறது. நீங்கள் மறுமையின் பக்கம் முன்னோக்க வேண்டும். அன்ஃபால் அறுபத்தி சொன்னத்தை ஓதி அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இப்பொழுது சுய இஷ்டம் கொடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள், அப்படியான ஒரு உலகத்தில் வாழ்கிறீர்கள். சில கூடிய சீக்கிரம் பெருப்பெயர்கள் வெளியாகும். அதே போன்று நீங்கள் எப்பொழுது அல்லாஹ்வுடைய தொடர்பை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய மன திடகாத்திரங்களை கூட்டிக் கொள்ளுங்கள், தைரியத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். எப்பொழுதுமே நல்ல உறுதியாக உற்சாகமாக செயல்படுவதற்கு உங்களுடைய உடம்பை நீங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய கிதாப் குரான் வேதத்தை நீங்கள் கடைபிடித்து உங்களுடைய அதை குரான் மூலமும் ஹதீஸ் மூலமும் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். நவீன நூதனங்கள் இஸ்லாத்துக்கு மாற்றமான விடயங்களை செய்வதை விட்டும் நீங்கள் பாதுகாத்து தெளிவான அறிவுபூர்வமாக மார்க்க முறைப்படி வாழ்ந்து தக்வாவோடு வாழ்ந்து அல்லாஹ் பார்த்து கொண்டு சிந்தனையோடு வாழ்ந்து அப்படியான அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டு உங்களுடைய பெயர் செயல்களை கேட்டுக்கொண்டும் இருக்காங்க. அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள், அது சொர்க்கத்தின் திறவுகோல். எனவே நீங்கள் உங்கள் ரப்பின் பக்கம் தேட்டம் கொள்ளுங்கள். அல்லாஹ் இப்படியான பரக்கத்து பொருந்திய இந்த கலிமாவை உங்களுக்கு கலிமாவை உங்களுக்கு சொல்வதற்கு, நாவை உறுதிப்படுத்துவதற்கு அல்லாஹ்விடம் நீங்கள் எப்பொழுதுமே ஆசை வைத்து துவா கேட்டுக்கொண்டே இருங்கள். உண்மையிலே அது நாவுக்கு லேசானது, மீசானிலே அது பாரமானது. எப்பொழுதுமே அது நன்மை தீமையவற்றை அலங்கரிக்கக்கூடியது. அதன் மூலம் ரப் ஆட்சியா பேராட்சி புரிகின்ற பேரரசனாகிய ரஹ்மான் திருப்தி அடைவான். அதன் மூலம் ஷைத்தான், சபிக்கப்பட்ட ஷைத்தான் கோபம் அடைவான் கலிமா சொல்லும் பொழுது. அதன் மூலம் ஒரு பாவி நரக நெருப்பிலிருந்து விடுதலை பெறலாம். அதன் மூலம் ஒரு அடியான் நிரந்தரமான நிம்மதியான சொர்க்கத்துடைய இன்பங்களை சென்றடையலாம் என்று சொல்லி சலவாத்தை சொல்லுமாறு தோன்றுகின்ற ஆயத்தை போய் சலவாத் சொல்லி இந்த துவா பிரார்த்தனையோடு ஹத்தீப் அப்துல்லா ஜுஹானி ஹஃபிதவுல்லா அவர்கள் சூரத்துல் அஸ்ருடைய சாராம்சத்துடைய அந்த அழகான ரத்தன சுருக்கமான ஹுத்பாவிலிருந்து விடைபெறுகிறார்கள். விளம்பர இடைவேளை தொடர்ந்து மதீனா முனவ்வராவுடைய ஹுத்பாவை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம்.